வணக்கம்டா மாப்ள. தேனியிலேருந்து பொம்பளையும் பொம்பளையும் கல்யாணம் முடிச்சது பிரிஞ்சிட்டாங்க. இதுக்கு தான் அன்னைக்கே சொன்னேன், ஏம்மா அதெல்லாம் ரொம்ப நாள் வாழ மாட்டேங்கம்மா. ஏன்னா நாங்கள் ஆம்பளை பொம்பளைய வச்சுக்கிட்டு ரொம்ப நாள் வாழ முடியல. இதில் பொம்பளையும் பொம்பளையும் கல்யாணம் முடிச்சு நீங்கள் வாழ்ந்துருவீங்களாக்கும்? திருந்தவே மாட்டீங்களாம்மா. பெற்றவங்களுக்கு கெட்ட பேர், அப்பாவுக்கு கெட்ட பேர், கூட பிறந்தவங்களுக்கு கெட்ட பேர். இப்போ பிரிஞ்சிட்டீங்க. இதில் வேற இந்த இந்த கோட்டி கழுதை, இது யாரும் தெரியுமா? அந்த மூக்கில் மாசு போட்டிருக்க புள்ள நித்யா பேப்பர் ஐடி. ஆனால் அந்த புள்ள ராசியான புள்ளப்பா, பிரித்து விட்டுருச்சு. தாலி எடுத்து கொடுத்துச்சு, பிரித்து விட்டுருச்சு. ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி ஆம்பளை ஆம்பளையும் கல்யாணம் முடிக்கிறாங்கல்ல, அதுக்கும் நித்யா பேப்பர் ஐடியை கூப்பிடணும். பெம்பளையும் பொம்பளையும் கல்யாணம் முடிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கும் நித்யா கூப்பிட்டா இந்த நல்ல விஷயத்த செஞ்சு விட்டுருவோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் அந்த பிள்ளைய பாராட்டத்தையும் செய்வேன். ரைட்டா? இந்த கோட்டி கழுதை உங்களுக்கெல்லாம் இங்கே வர ரொம்ப நாள் வரையும் பொம்பளையும் பொம்பளையும் கல்யாணம் முடிச்சு வாழ முடியாது ஐயா. அது உண்மையை நான் சொல்லுவேன். ஒரு ஃப்ரெண்டாக பழகிக்கலாம் இருக்கலாம். ஒரு கணவர்கிட்ட ஒரு ப மனைவி இருக்க மாதிரி தொடர்புகள் வந்து உங்கள் ரெண்டு பேர்த்திட்டையும் வைக்க முடியாது. அந்த ஆசைகள் ஆ ஆணை ஊட பெண்ணுக்கே உணர்ச்சிகள் அதிகம் வருவாளே. அந்த பெண்கள் பெண்களுக்கு உணர்ச்சிகள் இருக்கத்தான் செய்யும். அதனால் வந்து பெற்றவங்கள் சொல்கிறத கேளுங்க, அண்ணன் தம்பி சொல்கிறத கேளுங்க. இப்போ ரெண்டு பேரும் நீங்கள் பிரிஞ்சிட்டீங்க. இன்னும் சில பெண்களும் பெண்களும் இருக்காங்க கல்யாணம் முடிச்சுக்கிட்டு அந்த நாசமாக போகிறவங்களும் திருந்தி அவங்க அப்பா அம்மா சொல்கிற பசங்களை கட்டி சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்கிறேன். ஏன்னா இது புருஷனை விட்டுட்டுலாம் போகிறாளுங்க குண்டி முண்டைய பொம்பளை கூட. அவள் ஒரு தே வாயில் வருது அசிங்கமாக. புருஷனையும் பிள்ளையை விட்டுட்டு ஒரு ஒரு பொம்பளை ஓடி போயிட்டான். பிள்ளை நாசமாக போனால் என்ன, பையன் நாசமாக போனால் என்ன? பையனுக்கு அக்கறை இல்லை, பையன் மேலே பாசமும் இல்லை, புருஷன் மேலே பாசமும் இல்லை. அவளுக்கு போயிட்டாளுங்க. அவளுங்க திருந்த மாட்டாளுங்க. அவளுக்கெல்லாம் அவளுக்கெல்லாம் ஆண்டவன் தண்டிப்பான். ஏன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், பெண்கள் பெண்கள் கல்யாணம் முடிக்காதீங்க, ஆண்கள் ஆண்கள் கல்யாணம் முடிக்காதீங்க. பெற்றோர்கள் சொல்கிறத மட்டும் கேளுங்க தயவுசெய்து. உங்கள் அண்ணன் நான் சொல்கிறேன். நித்யா, இதே மாதிரி நீ இருந்தால் போதும்பா, எல்லாத்தையும் பிரித்து விட்டுருவ. ஆமாம், உனக்கு எனக்கு வேணும் நீ. காரணம் என்ன தெரியுமா? இது மாதிரி ஆளுகளுக்கு பூரா தாலி எடுத்து கொடு, அப்போ பிரிஞ்சிருவாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு யாருக்குன்னா வணக்கண்டா மாப்பிள்ள அண்ணாவுக்கு தான் இந்த பதிவு. வணக்கண்டா மாப்பிள்ள அண்ணா வந்து எனக்கு வீடியோஸ் போட்டிருக்காரு. இந்த மாதிரி நித்யா வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கு, அவங்களாம் வந்து பிரிஞ்சிட்டாங்க. நித்யா இனிமேல் நீ போயிட்டு எல்லாத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன்னா, ஆம்பளைக்கும் ஆம்பளைக்கும் கேர்ள்ஸ் கேர்ள்ஸ்க்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன்னா எல்லாம் வந்து பிரிஞ்சிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிங்க. எது நல்லதோ அதை மட்டும் தான் நான் செய்வேன், சரிங்களா? எது கெட்டதோ அதை வந்து செய்யறதுக்கெல்லாம் யார் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. அப்படியே இந்த மாதிரி இப்போ ஒரு பெண்கள் பெண்கள் மட்டும்தான் கல்யாணம் ஆகி பிரியிறாங்களா? நான் சொல்றேன், அப்படியே கிடையாது. ஆண்கள் பெண்கள் கல்யாணம் பண்ணி பிரியிறாங்க. அது கூட இல்லை, லவ் பண்ணி எவ்வளவோ விஷயங்கள் நடக்குது. லவ் பண்ணி கூட பிரிஞ்சு போறாங்க. கல்யாணம் ஆகி லவ் லவ் அண்ட் மேரேஜ் பண்ணியும் பிரிஞ்சு போறாங்க. வீட்டுல பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலும் பிரிஞ்சு போறாங்க. அது அவங்கவுங்க மனசுக்கு ஏத்த மாதிரி நடக்குது, அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி நடக்குது. ஆனா வணக்கண்டா மாப்பிள்ள அண்ணா இருக்கிறாரு பாருங்க, நான் ஒரு நல்லது செஞ்சேன்னு வச்சுக்கோ, அதெல்லாம் எடுத்து காட்டிலாம் பேசவே மாட்டாங்க. நான் என்ன தப்பு செஞ்சிருக்கேன் அதை வந்து என்ன பண்ணுவார், தேடி கண்டுபிடிச்சி எடுத்து அதை போடுவார். vj Nithiya paper ID இந்த மாதிரி வந்து பேசிச்சு, இது பண்ணுச்சு, கல்யாணம் பண்ணி வச்சிச்சு, லெஸ்பியனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிச்சு, அதனால வந்து அவங்க பிரிஞ்சிட்டாங்க. இப்போ ஆண்களுக்கு ஆண்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா பிரிஞ்சிடுவாங்க, பெண்களுக்கு பெண்கள் கல்யாணம், அப்படி ஒரு வீடியோஸ் போட்டிருக்காரு. பரவாயில்லண்ணா, அது மூலியமா நாட்டுக்கு ஒரு நல்லது நடந்தா நல்லதுதான். சரியா? சரி, ஓகே. சரி, நீங்கள் வீடியோ போட்டது எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு, காமெடியாக ஃபன்னாக நல்லா சிரிச்சிட்டு இருந்தேன். ஓகே, பாய் அண்ணா, ரொம்ப நன்றி. ஓகே அண்ணா.